வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இதற்கான வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் டூவாக தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்ச விவசாயிகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கூட ஒரு விவசாயி சொல்லியிருந்தாரு, நல்ல மகசூல் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நடுத்தர விவசாயிகளாகட்டும், இல்லை பெரிய பெரிய விவசாயிகளாக இருக்கட்டும், இல்லை குறு விவசாயிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலங்களை கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்ச மகசூலாகவும், நாற்பத்தஞ்சு மூட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூலாகவும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி அறுபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமா. அது நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நடவு செஞ்ச தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோ, அதாவது ஆறு டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடி ஜீரோ பன்னிரெண்டு நாற்பத்தாறுன்னு சொல்லக்கூடியதும் கோ ஆர் நாற்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த இரண்டு நல்ல இனக்கலப்பு செஞ்சுதான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒப்பீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி நாற்பத்தாறை விட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூஜிஎல் பதினான்கு முன்னூத்தி எழுபத்தி ஏழு எம்டியூ ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நல்ல இனக்கலப்பு பண்ணி தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா கோ ஐம்பத்தொன்னோட ஒப்பிட்டும் போது அந்த கோ ஐம்பத்தொன்னோட பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடியது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க.
நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு பதினெட்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்ய போட்டுடணும். இந்த நெல் ரகம் சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டான பருவத்தில் பயிர் பண்ணுங்க. முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. கூடவே இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தொம்போதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நாள்லேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, லேட் சம்பா, தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிலோ, அதாவது ஆறு டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னின்னு சொல்லக்கூடியதும் ஏ ஏபிஓன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒப்பீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலை விட பதினஞ்சு சதவீதம் அதிகப்படியான மகசூல் தருது அப்படின்னு சொல்லிருக்காங்க இந்த கோவை கோ ஐம்பத்தொன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை புள்ளி நோய், இலைக்கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இது வந்து சாயாத ஒரு நெல் ரகங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மையில நிறைய விவசாயிகளுக்கு டவுட் இருக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உர மேலாண்மையில சரியான முறையில கையாள முடியாததால பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ஏற்படும். இல்லைன்னா நெல் வயலில் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனையை சந்தித்தாலும் சரி, இந்த மாதிரி உரம் மேலாண்மை டவுட் இருந்தாலும் சரி, மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன், எந்த மாதிரியான உரங்களை கொடுக்கணும், எந்த மாதிரியான மருந்துகளை அடிக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான Facebook, Telegram, Instagram பேஜையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதில் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நியூஸும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு எந்த வகையான கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். கூடவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம சமீப காலங்களில் வாட்ஸ்அப் குரூப் சேஞ்ச் பண்ண போகலாம்னு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்போட லிங்க்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான உர மேலாண்மையில நடவு முதல் அறுவடைக்கு வரைக்கும் உங்களுக்கு எந்த வித டவுட் இருந்தாலும் சரி, மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு அதில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, மறக்காம கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க, டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிங்க, Facebook பேஜையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெல்ல தெளிவாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு நம்ம சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையுமே லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க.
அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.